கருப்பணசாமி கும்பிட்டாச்சுன்னு நினைச்சிடும், ஆடு கோழி வெட்டியாச்சுன்னா உடனே என்னை காப்பாற்றுறான்னு சொல்லிட்டு நேற்று இடனை விட்டுருக்கான்னு சொல்லிட்டு ஆடு வெட்டாங்க. இப்போ நாம் பார்க்குறோம், அதாவது நாம் ரோட்டில் போயிட்டு இருக்கிறோம், போயிட்டு இருக்கும்போது ஒரு ஆக்சிடென்ட் ஆகி போகுது, பார்க்குறோம், பயமாகி போகுது. அந்த பயத்தின் தன்மை எனக்குள்ள ஆனவுடனே என்னைக்கு ஒரு சூழ் சிந்திக்கும் தன்மை இழந்துருது. அப்படி நினைச்சு இந்த பயத்தால் நினைச்சு சில பேர் பாருங்க, ஐயோ என்னை அடிக்க வர்றான் அடிக்க வர்றான் அடிக்க வர்றான் என்னை துரத்துறான் அப்படின்னால எல்லாம் வரும். அப்போ அறியாத நிலையில் இருள் நீங்கள் இந்த மாதிரி பிறருடைய நிலையில் நாம் எடுக்க போகும்போது அது கருப்பணசாமி பக்கத்தில் மோப்பனாயிடும். அப்போ நாம் அது மோப்பத்தால் உணர்வின் தன்மை நம்ம இயக்கப்பட்டது, நம்மை அறியாமலே தவறு செய்யும் நிலைகளுக்கு அங்கே அழைத்து செல்லுது. இதை நாம் எப்படி மாற்றுவது? நல்ல யோசனை பண்ணி பாருங்க. அப்போ நாம் என்ன செய்யணும்? உடனே என்னை அறியாமல் இயக்கும் நிலையிலிருந்து விடுபட வேண்டும். அந்த யாரை பார்த்தாலும் எல்லாருக்கும் பொருளறிந்து செயல்படும் சக்தியும் அந்த அருள் துரு நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேண்டும். தெளிந்த மனம் கொண்டு தெளிந்திடும் இந்த அருள் பெற வேண்டும். இந்த அது சாமி கும்பிடும்போது இப்படி என்ன இப்போ அதுக்கு என்ன செய்யணும்? ஆடை கொடுத்து வெட்டி கொடுத்து என்னை நீ காப்பாற்றுறாங்க. இந்த காசு என் வயலை காக்கணும், என் காட்டை காக்கணும், பலி கொடுக்கணும். எப்படி கொடுக்கும்? இந்த பலியிடும் உணவுகள் வந்தால் நம்ம வீட்டுக்குள் எப்படி வரும்? நீங்கள் வெள்ளாமை வளைத்து வரலாம், சம்பாதித்து வரலாம். ஆனாலும் இங்கே என்ன செய்யும்? பகமை தான் வளரும். யாரையும் வளர்க்கணும்னு தன் குழந்தையோ தன் பிள்ளைகளுக்கோ எதிர்ப்பின் வெறுப்பின் உணர்வு தான் இங்கே உருவாக்குமே தவிர பண்பையும் அந்த தெய்வீக அன்பு என்ற நிலைகளை இங்கே உருவாக்குமா? இதே உணர்வு கொண்டு அதே பக்தியில் போயாச்சுன்னா அதே நிலையில் போது அவங்க இறந்து விட்டா கஷ்டம் என்ற நிலையில் எனக்கு இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி போட்டு இத்தனை செய்தனே ஏதானு அதே நிலையில் சீக்காகி இறக்குது. இறந்த ஒன்று என்ன செய்வாங்க? அவங்க அந்த கோயிலுக்கும் பக்தி வரும்போது அவங்க உடல் ஏறி ஏறினோடனே ஏன்டா எனக்கு இந்த மாதிரி அருள் வந்துடும், ஏன்டா எனக்கு ஆடு கொடுக்கல கொடுக்கல எனக்கு எல்லாம் இந்த நிலை செய்துக்கிட்டு இருக்கிறேன், உங்களை பாரு ரெண்டில் ஒன்று பார்க்குறேன் பாரு அப்படின்னு சொல்லும். இந்த கோயிலுக்கு இது கூட இவளை நான் அழைச்சிக்கிட்டே போவேன். யார? நான் அந்த உடல் இருக்கிறது, நீங்கள் எது சொன்னாலும் முடியாது அப்படின்னு இந்த ஆவின் வெறுப்பின் உணர்வு இங்கே வந்து என்ன செய்யும்? இதன் உணர்வு இப்படி செய்து சிந்திக்கும் தன்மையும் திருந்தும் நிலையும் இல்லாத போய். அப்ப அது என்ன தெய்வம்? இது எல்லாம் நம் உணர்வுக்குள் மறைந்திருக்கிற நிறைய உருவமாக்கி நாம் துவைதம், நாம் எண்ணத்தால் எடுக்க அத்வைதம், நாம் நுகர்ந்து வரும்போது விசேஷ அத்வைதம், நமக்குள் அந்த தீமையின் உணர்வுகள் எப்படி இயக்குகின்றது, பின் நம் உடலாக எப்படி மாற்றுகின்றது, இதிலிருந்து நாம் எப்படி தப்புவது? நல்ல யோசனை பண்ணி பாருங்க. கருப்பணசாமி பார்த்தோன்னே நம்ம தெரிந்து வாழணும். ஒருத்தர் மாதிரி இதான் ஆக்ஷன் பார்த்தோம், அந்த உடல் அந்த ஆக்சிடென்ட்டை பார்த்தோம், அல்லது கோபிக்கிறான் வேதனைப்படுறான் பார்த்தோம் ஈஸ்வரன் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளையும் பேரும் பெறணும், அவங்களுக்கு எதிர்காலம் நல்லா இருக்கணும், இந்த உடலுக்கு பின்ன ஒளியின் தன்மை பெறணும், அருளை பெற வேண்டும், இருளை அகற்றும் அந்த அருள் சக்தி பெறணும், அவங்க குடும்பத்துக்கெல்லாம் இந்த வேதனை இல்லாதபடி குடும்பத்தில் அனைவருக்கும் அந்த நல்ல வாழ்க்கை அமையணும், மகிழ்ச்சியான சக்தி பெறணும், அவங்க குடும்பத்தில் பொருள் அறிந்து செயல்படும் சக்தி பெற வேண்டும் என்று எண்ணுதல் வேண்டும். இது என்ன வைக்கிறதுக்கு தான் உருவத்தை வைத்தார், அந்த எழுத்து வடிவில்லை. அதை கதையாக சொல்லி காவியத்தை சொல்லி நாம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் சொன்னோம். அது யாராவது செய்யலாமா?
பார்த்த மாடசாமி சுடலசாமி அப்படின்னு சொன்னா மாட்டை எருமையை வச்சு நமக்குள் கோபம் என்ற நிலைகள் அசுர குணங்கள் வருது. ஆக நாம் சிந்தனையற்ற நிலையில் நாம் அசுர குணங்கள் கொண்டு தன்னை அறியாமை செயல்படுகின்றோம். இதை மாத்துறதுக்கு என்ன வழி? ஏன்னா பூர்ண நிலா கொஞ்சம் பச்சையாக இருந்தாலும் கூட பரவாயில்ல, முழுமையாக கொஞ்சம் ஓரளவுக்கு அது நம்ம இயக்கும் நிலைகள் பூர்ண நிலவாக நமக்குள் தெரிந்து நிறைந்து இந்த வாழ்க்கையில் இந்த இதிலிருந்து மாற்றி விஞ்ஞான உலகில் வரும் அறிவிலிருந்து தீமைகளை நீக்கி அருஞானத்தை நாம் பெருக்கின்ற வாழ்க்கையில் அந்த அகசின் வழியில் நாம் செல்ல வேண்டும் என்பதுதான் உங்க. ஆனால் உங்க உயிர் ஒரு கடவுள், உங்க உடல் ஒரு கோயில். அதில் இருக்கும் மனிதனை உருவாக்கி அந்த அரும்பெரும் தெய்வங்களுக்கு நாம் கொடுக்கும் உங்க ஆலயத்தை பரிசுத்தப்படுத்துகின்றேன். நீங்களும் அந்த உணர்வை நுகரப்படும் சுத்தப்படுத்துகின்றீர்கள். அதனால்தான் இதை உங்கள்கிட்ட சொல்றோம். இது அந்த கோயிலுக்கு போகும்போது இந்த தெய்வீக குணத்தை பெற வேண்டும், தெய்வீக பண்பு வரணும், என் குடும்பத்தில் அனைவருக்கும் அந்த நிலை பெறணும், அந்த தெய்வீக செயலாக நாங்கள் இருக்கணும், கனி போன்ற சுவையான சொல்லும் செயலையும் நான் பெறணும், என் குடும்பத்தில் அந்த நிலை பெறணும். எல்லாரும் இந்த கோயில் நான் நண்பர் குடும்பத்தில் அதிகமாக இருக்கணும், நான் தொழில் செய்கிற இடங்கள் இருக்கணும், நான் பார்க்கும் குடும்பமெல்லாம் அந்த நிலை இருக்கணும் அப்படின்னு அவங்க பகமையை மறக்கிறோமா? பகம் மறக்கிறோம் இல்லை. அந்த வைரம் போட்டிருக்கிற எதுக்கு வைர கிரீடம்? வைரத்தை போல் என் சொல் ஜொலிக்க வேண்டும், என் செயல் ஜொலிக்க வேண்டும், என் வாழ்க்கை ஜொலிக்க வேண்டும். இந்த ஆலயம் வரும் குடும்பமெல்லாம் அந்த நிலை பெறணும். என் குடும்பத்தில் அனைவருக்கும், என் பையனுக்கு அதே நிலை பெறணும், என் கணவருக்கு அதே மாதிரி இருக்கணும், என் மாமியாருக்கு அதே மாதிரி, என் மருமகளுக்கு அந்த மாதிரி, எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன வைக்கிறதுக்கு இது வைக்கிறாங்க. அந்த வைரம் எப்படியோ சொல்லிக்குது, என் மருமகளுக்கு அதே மாதிரி, என் மாமியாருக்கு அப்படி, என் மருமகளுக்கு அதே மாதிரி அப்படின்னு என்ன சொல்றாங்க? எத்தனை பேர் நீங்க என்றீங்க? உருவம் இதெல்லாம் அருவ செயலை நமக்குள் இருக்கும்போது இது என்னம்னா அவங்க தெளிவான மனம் வரும். இங்கே நீக்கணும், பகமையை மறக்கிறோம். ஆனால் இல்லாமன்னா அவங்க இந்த மாதிரி சொன்னாங்கன்னு சொன்னால் இருள் சூடுது. ஆக நம்ம வைரம் போல எப்படி ஜொலிக்கும்? என் சொல் ஜொலிக்க வேண்டிய என் செயல். அப்போ இதெல்லாம் என் சொல்ல போகும்போது அந்த சொல்லிலும் இனிமை வருது, செயலிலும் அந்த பொய். அந்த மலரை போல மனம் பெறணும், மகிழ்ந்து வாழும் சக்தி பெறணும், மகிழ்ச்சியின் அல்வட்டத்தில் நான் வாழ வேண்டும். இந்த ஆலயம் வருவரெல்லாம் அந்த பெறணும், என் குடும்பத்தில் அத்தனை நிலை என் பையனுக்கு அதே மாதிரி பெறணும் அப்படின்னு நாம எண்ண வேண்டும். இது என்ன வைக்கிறது? உருவத்தை அமைத்திருக்கிறோம். ஆனால் என்ன ஒன்று என்ன ஆகும்? அப்போ அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும் என்று எண்ணணும்னா இதான் நமக்குள் எடுத்துக்கும் போது பகமையே நாம் இங்கே மறக்கிறோம். நம்ம வீட்டில் தெரிஞ்சு தெரியாமலேயோ தெருவுக்களில் யாருக்குள்ளேயோ கோவிச்சிருந்தாலோ இந்த ஆலயம் வருபவர்களுக்கெல்லாம் கூட அவங்க எல்லாருக்கும் நல்லதாக நினைக்கிறோம். யாராவது அதிகமாக திட்டினா அவங்க அறியாமையிலேருந்து விடுபடணும், பொருளுக்கான வந்தாலும் சக்தி வரும். ஏன்னா அவங்க தப்பு பண்ணுவாங்க, ஆனால் நமக்குள்ள வராமல் தடுக்கணும்.
ஆனால் அதை எதை நினை கீதையில நீ எதை என்னைக்கு இந்த தவறென்ற உணர்வு என்பது அவங்ககிட்டே விளையுது தீமை. அப்போ அவங்களுக்குள்ள அந்த வினை நிலைகள் வரும்போது அப்புறம் அவ வேதனைப்படும் போது அவங்க அறிவாங்க. ஆனால் நமக்குள் வராது தடுக்கணும் இல்லை. அதான் கோயிலில் போனால் அங்கே என்ன செய்வான், ஜனக சக்கரவர்த்தி சீதாவை திருமணம் செய்ய சுயவரத்தை ஏற்படுத்தினான். அப்படிங்கிற போது காண்டிபத்தை ஒழித்தான். இப்போ நான் மனுஷன் எல்லாருடைய பகமையை ஒழித்து விட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும். கல்யாண ராமா, நாம் உடலுக்குள் எண்ணங்கள் ஒன்றாகுது. இங்கே கலக்கம் இல்லை, மனக்கலக்கம், அந்த கலக்கம், இந்த கலக்கம் எல்லாம் போகுது. வயிற்ற கலக்குது, தலைவலிக்குது, தலைவலிக்குது, கண் வலி. இது மாதிரி நான் செய்து பாருங்க, உங்கள் உடலில் நோய்கள் மாறும், மகிழ்ச்சி என்ற உணர்வு வரும். நீங்கள் கோயிலில் முடிக்கணும் தலைவலி நீங்கள் போகணும் என்ன வேணும், இதை மாதிரி எண்ணி பாருங்க, உங்கள் தலைவலி போகுதா இல்லையான்னு பாருங்க. இதை நீங்கள் நுகர்ந்து இதே மாதிரி எண்ணி பாருங்க. இதெல்லாம் செய்வதற்கு தான் இந்த மாதிரி வச்சிருந்தோம். நம்ம கோயிலை யாராவது மதிக்கிறோமா? நீ பேயை வணங்குறீங்க, தெய்வ இதை வணங்குறீங்கன்னு சொல்கிறான். அவன் பேயை வணங்குறான், அவன் சொல்கிறான் நம்மளை பேயன்னு. இதெல்லாம் நீங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் இதே போல் வச்சு இந்த பூர்ண நிலா உங்களுடைய மனசுக்கு உயிர் என்ன செய்யணும், இந்த உணர்வு நீ என்ன என்றும் பூர்ண நிலா எப்படி இருக்கின்றோ இதே போல இந்த உயிர் என்ற உணர்வின் தன்மை ஒளியாக மாறுதல் வேண்டும். இந்த உடலுக்கு பின் பிறவி இல்லை. ஆக நாம் புழுவிலிருந்து மனிதனாக வந்தோம். கிரீதா யுகம், செடி கொடி மரம் சூரியன் எல்லாமே தனக்குள் எது வருத்தோ அந்த யுகத்தில் வளர்கின்றது. இப்ப நாம் புழு என்ன செய்து உயிர் ஒரு உணர்வின் தன்மை எதை கிரேதா எடுத்தால் கிரேதா யுகத்தில் இந்த உணர்வின் சக்தி திரேதா யுகமாக மாற்றும். அப்ப திரேதா யுகத்தில் வந்து எண்ணங்கள் வரும், எதன் மனமோ அது எண்ணங்கள் வரும். துவாரகா. இப்ப நாம் ஒரு செடியின் சத்தை எடுத்து கடலை செடியை எடுத்து வளர்ந்து ஒரு விஷச்செடியின் தன்மை நுகர்ந்தால் உள்ளுக்கு போய் மோது. அப்ப துவாரகா அந்த உடலுக்குள் என்ன செய்யுது, அது போன உடனே இந்த விஷத்தின் தன்மை தாக்கும். அப்ப கடலை செடியின் சாந்தமான நிலையை இங்க மாறும், தான் களி. அப்ப அந்த விஷத்தின் செடியாக மாறும். இப்படி நாம் புழுவிலிருந்து மனிதனாக கலியுகத்தை கடந்து இன்று கல்கி யுகத்துக்கு போகும் இந்த உணர்வின் தன்மை பெற்றது. ஆக உயிரோடு ஒன்றி உணர்வின் தன்மை ஒளியாகும். ஆகவே நாம் என்ன செய்யறோம், எப்படி தீமையானாலும் ஒளியாகி கல்கியாக இருக்கிற அந்த துரு நட்சத்திரத்தின் உணர்வை நான் அடுத்து உடனே மாற்றி இது வாழ்க்கையில் பூராமே தான் தனுசு கோடி. நம் வாழ்க்கையில் எப்போதெல்லாம் தீமைகள் இருக்கின்றதோ அதையெல்லாம் மாற்றக்கூடிய சக்திகளாக நாம் மாற்றி வந்தால் கல்கி பிறவில்லை. அதை அடையதான் நீங்கள் கல்கி போகணும்னு இப்படி போகலாம், இல்லை கலி என்ற நிலையிலிருந்து சாமி இப்போ கோயிலில் போய் அழுகுங்க, தேவனை எனக்கு இப்படி செய்தான் பாவன் பா அப்படி செய்தான் இப்படி செய்தான், நம்ம கலிக்கு தான் போகணும். ஆகவே கோயிலெல்லாம் நாம் அவங்க பகமை நீக்கி அருளை பெற வேண்டும். துரு நட்சத்திரத்தை அந்த மகிழ்ச்சியின் சக்தியை நாம் பெற வேண்டும். எங்கள் உடல் முழுதும் பண்ணி ஜீவாத்மாக்கள் நாங்கள் ஒன்றுபட்டு வாழும் அந்த சக்தி வேணும். மலரை போல மனம் பெறணும், மகிழ்ந்து வாழும் அந்த சக்தி வேணும். இந்த ஆலயம் வருவரெல்லாம் அந்த நல்ல வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணும்படி செய்தாங்க.
இது மேலாவது நீங்கள் கோயிலுக்கு போனால் இந்த மாதிரி என்ன, ஏன்னா உங்கள் உயிர் கடவுளாக இருக்குன்றது. இப்போ நுகரும் போதெல்லாம் உங்கள் ஆன்மா உங்கள் உடலுக்குள்ள தீமையை நீக்கக்கூடிய சுத்தப்படுத்துகிறேன். நீங்கள் பின்னாடி வந்து அவன் அப்படி சொன்னான்னா அசுத்தப்படுத்தாதீங்க. அருளை பெற வேண்டும், எல்லாருக்கும் இந்த பொருள் தர வேண்டும் என்றால் உங்கள் சுத்தம் சுத்தமாயிட்டே வரும். தொடைக்கிறதுக்கு தான் மார்க்கம். அருளை பெற்று இருளை நீக்குங்க, பொருளை படுங்கிறதான் இந்த நிறுவனம் பதிவு செய்யும். ஏன்னா உங்கள் உயிரை கடவுளாக மதிக்கிறேன், உடலை கோயிலாக மதிக்கிறேன். நீங்களும் கொஞ்ச நேரம் அது மாதிரி எண்ணி பாருங்க. ஒவ்வொரு மனிதனும் உயிரை கடவுளாக கோயிலாக மதிக்கும். கோபம் என்ற நிலை வராது, பகமை என்ற நிலைகள் நிச்சயம் மாறும். ஆக இந்த உடலுக்கு பின் பிறவில்லா நிலை அடையும். அதனால இங்கே என்ன செய்கிறோம், இப்போ நாம் ஒவ்வொருத்தரும் இந்த உடலோடு இருக்கக்கூடிய பத்து தலை ராவணன் அதனால் சீதாவை சிறைப்பிடித்தான். வெறுப்பு வேதனையில் இருப்பது உங்கள்கிட்ட என்ன செய்யுது, நல்லா செய்ய முடியலன்னா கலக்கமாக இருக்குது, எங்கே பார்த்தாலும் இதாக இருக்குது, தொழில் செய்ய முடியல, வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கு. நீ சந்தோஷமாக நீங்கள் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். சிற நல்ல குணத்தை நீங்கள் சிறைப்பிடிச்சு வச்சுக்கிறீங்க. அதனால இதிலிருந்து சிறையிலிருந்து விடுபட வேண்டும் அப்படின்னா அந்த துருவ நட்சத்திரத்தை எடுத்து நீங்கள் விடுபட்டு விஷ்ணுவுடன் ஐக்கியமாக வேண்டும். எனக்கு கடைசியில் என்ன செய்யற, சீதா என்று பிறந்த அந்த சீதா கடைசியில் என்ன செய்யறான், ராமனி பட்டது போதும், விஷ்ணுவிடமிருந்து மகாலட்சுமி நீ உலகம் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டான். விஷ்ணு சொல்றார், நீ ஆசைப்பட்ட அதில் எத்தனை தொல்லைகள் இருக்குன்னு பாரு. கணேசன் ராமாயணத்தில் அதை முடிப்பாங்க. நீ எத்தனை தொல்லைகள் பட்டான் என்று பாருங்கிறங்க. அப்ப என்ன செய்தான், இந்த மண்ணிலே பிறந்து சீதா என்ற நிலைகள் பூமாதேவி கணேசி தாங்க முடியல. அந்த சந்தோஷமான நிலையிலிருந்து இப்படி ஆகுதே அப்படின்னு சொல்லி இந்த உடலான சத்து பூமியை பிளந்து இந்த சத்து பூமிக்குள்ள போயிடும். நீங்க இந்த உடலுக்கு என்னென்ன ஆசைப்பட்டீங்களோ எதுலேருந்து பிறந்ததோ இந்த சத்து மீண்டும் மண்ணுக்கு தான் போகுது. தெளிவாக காட்டுறாங்க ராமாயணத்தில், மண்ணுக்குள்ளே தான் போகுது. அப்போ என்ன செய்றாங்க, இந்த மண்ணுக்குள்ளே போனோடனே விஷ்ணுவிட்ட என்ன செய்யறான், அந்த உணர்வை சேர்த்து விஷ்ணுவோட சேர்த்து ஐக்கியமாகிறான், சொர்க்கம் அடைகிறான். ஏன்னா இதெல்லாம் அறிந்து கொண்ட பின் அந்த விஷ்ணுவை நோக்கி தான் நான் தவம் இருக்கணும். ஆக அந்த தவத்தின் பலன் நினைச்சு உயிரோடு சேர்த்து ஐக்கியமாகணும். ஆக நமக்குள் இருக்கக்கூடிய சத்தை நாம் இதை மாதிரி நிலை செய்தால் உயிரோடு சேர்த்து ஒளியின் தன்மை பெற வேண்டும், கல்கி சொர்க்கம் அடைய வேண்டும். இதை நாம் பிறச்சதுதான். இந்த உடல் ஆசை கொண்டால் மீண்டும் எதை ஆசைப்பட்டு இப்போ எத்தனை அலங்காரம் பண்ணாலும் சரி, எவ்வளவு சுகத்தை சத்து கொடுத்து சாப்பாடு கொடுத்தாலும் சரி, விஷத்தின் தன்மை அடைந்த பின் நினைச்சு கடைசியில் எங்கே கொண்டு கொடுக்குது? நல்ல உலகம் அடங்கலாம் அட இதாக வச்சுருப்போம். கொழுப்பு சத்து அதிகமாச்சும் அதனுடைய நிலை அதிகமானாச்சு, ஹார்ட் அட்டாக் தீஞ்சு. அப்புறம் சே தேடி சத்து கூட வருதான், மண்ணுக்கு தான் பறிக்கிறது. அப்போ அந்த கடைசியில் ஆசை ஹார்ட் அட்டாக் ஆகிருக்கிறாங்க, அவங்க மேலே ரொம்ப பிரியமாக படுறாங்கன்னு வச்சுங்க. இந்த மாதிரிட்டாரே எனக்கு இந்த மாதிரிலாம் உதவி செய்தாரே போயிட்டாருன்னு சொன்னால் போகலை, அவங்க உணர்வங்க இருக்கு, அவங்க உடலுக்குள்ள போகும். கொஞ்ச நாள் பார்த்தா அவருக்கு அந்த ஹார்ட் அட்டாக்.
இதுதான் வரும். இப்போ நம்ம சொர்க்கம் அடைகிறது. அதனால நீங்கள் ஒவ்வொருவரும் இதை தெளிவில் வைத்து பூர்ண நிலவாக உங்கள் உணர்வை வந்து சுத்தப்படுத்தும் முறையை கொடுத்தாச்சு. பூர்ண நிலவாக துருவ நட்சத்திரமாக துருவ நட்சத்திரத்தின் நீர்ப்போட்டத்தில் நாமும் ஒளியின் சொல்றார். சூரியன் ஒரு காலம் அழியலாம். இன்னைக்கு பூரா விஷத்தன்மைகள் கலந்தது. இந்த பிரபஞ்சமே நாளையோட மடிய போகுது. ஆக சிறுக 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 மனிதன் நிலை மாறப்போகுது. மனிதனுக்குண்டான யுக்தியை நினைச்சிடான் விஞ்ஞானத்தில் பெருத்தான் என்றான். விஷத்தின் தன்மை ஆற்றலை பெருக்கும் தன்மை பெற்றான். விஷத்தின் வழியிலே தான் இன்றைக்கு உலகமே இயங்குகின்றது. இதை போன்ற நிலைகள் எல்லாம் இருந்து நினைவிருக்கும் போதே நாம் உடலின் தன்மை இந்த உடலுக்கு பின் நாம் கல்கி என்ற நிலை உயிருடன் ஒன்றி என்றுமே என்ற நிலை இந்த உடலை நாம் ஒளியின் உடல் பெறும், இன்னொரு உடல் பெறுறது ஆகாது என்ற முடிவில் வந்து உங்கள் வாழ்க்கை இதை போன்ற கோயிலுக்கு சென்றாலும் குடும்பத்தில் இருந்தாலும் குடும்பமே ஒரு கோயில் தான். அதை நீங்கள் இதை பண்படுத்தி பக்குவப்படுத்திய நிலையில் வந்து வாழ வேண்டும் என்று பிரார்த்தித்து இது ஒவ்வொரு நிலைத்திலும் ஒரு கம்ப்யூட்டர் ரெக்கார்ட் பண்ணால் அது மீண்டும் எப்படி இயக்குகின்றதோ, இதே போல திட்டியவன் என்ன உணவு உங்கள் குடும்பத்தில் எப்படி கஷ்டம் வருதோ, இதே போல திட்டிய நீக்கிய உணர்வு இதெல்லாம் நீக்கிய உணர்வு பதிவானக்கும் அந்த துருவ நட்சத்திரத்தின் தேரலை பெற வேண்டும் என்று அடக்கி சிந்தித்து செயல்படும் சக்தி உங்களுக்குள் வர வேண்டும் என்பதற்குத்தான் இதை உங்களுக்குள் உபதேசித்தது. நாம் இந்த உடலை நாம் நினைந்த நாளில் அதான் ராமேஸ்வரத்தில் சொன்ன நேரம் ஆகிவிட்டது அப்படின்னு ராமன் நினைச்சான். மனதை குவிக்கிறான், இவன் மணலை குவிச்சுட்டான். எல்லாம் மனதை கொடுக்கணும்னு நேரம் ஆயிடுச்சு. இந்த உடல்ல கொஞ்ச காலம்தான் வரும். மனதை ஒன்றாக்கி விட்டால் ஒன்றின் தன்மை ஒன்றாகும். தான் தனுசு கோடி என்ற நிலை நமக்குள் பகமேற்ற உணர்வு வளர்ப்பதே கடைசி நிலை. ஆகவே இந்த உடல்ல வாழ்வது கொஞ்ச நாள் தான். அதனால் அந்த துருவ நட்சத்திரத்தை உணர்வு இது எல்லாம் உணர்வு ஒன்றாக்கி ஒளியின் உடலாக பெறுவதுதான் நிலை. முதல் மனிதன் ஒளியானால் அந்த ஒளியின் உணர்வு நமக்குள் சேர்த்து அது ஒளியாக முடியும். எளிதே, அதில் ஒன்றும் கடினம் இல்லை. இப்போ நாம் முழு நிலாவாக நாம் இப்போது மணி ஒன்னே முக்கால் ஆகி போச்சு. சரி, இன்னைக்கு ஒரு நாள் விரதம். எது என்ன விரதம்? கஷ்டத்தையும் நினைக்கல, இன்னைக்கு பூரா அருளை நினைக்கிறோம். இந்த விரதம் தான் நம்மளுக்கு தேவைப்படுது. ஆனால் இன்னைக்கு விரதம் இறந்துருக்கிறோம்.